போய் ரயில்ல உட்காந்து சாலை மறியல் 3 மணி நேரம். ரயில்வே ட்ராக்ல ரயில் போச்சு. ரயில்வே கேட்ல திருச்சி நாகப்பட்டினம் திருச்சி நுழைவுல உத்தமர் கோயில் இருக்கிற இடத்துல இப்போ வந்து மேம்பாலம் இருக்கு. அப்போ வந்து சாலை வழியில ரயில்வே கேட் இருக்கும். கரெக்டா கொள்ளிடத்தை தாண்டக்குள்ள ரயில்வே கேட்டுக்கு வரக்குள்ள ரயில் நின்றுச்சு. மறுபடியும் எடுத்தாங்க, நின்றுச்சு, எடுத்தாங்க, நின்றுச்சு. ஒரு 3 மணி நேரம் சாலை மறியல் ரயில் மறியல் சேர்த்து பண்ணோம். டாக்டர் சந்தான கிருஷ்ணன் அதுல முதல் குற்றவாளியாக 7 வருஷம் நீதிமன்றம் நடந்தார். என் வேலையை இருக்கிறவர். எதையுமே நீங்க திட்டமிட்டு சரியா பண்ணீங்கன்னா வெற்றி பெறுவீர்கள். திட்டமிட்டு சரியா பண்ணீங்கன்னா வெற்றி பெறுவீர்கள். போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கணும், விளம்பரம் பண்ணணும் அப்படின்னு போனா விராலிமலையில என்னுடைய அண்ணன் மரியாதைக்குரிய ஆறுமுகம் நேற்றைக்கு முன்தினம் பார்த்தீங்க செய்தி, வருத்தமான விஷயம், வருத்தமான விஷயம். அந்த மாதிரி தயவு செய்து யாரும் போராட்டங்களை கோபுரத்து மேலே ஏறி டவர் மேலே ஏறி உயிரை பணயம் வச்சு போராட்டம் பண்ணக்கூடாது. நம்ம இருக்கிற ஆயுதம் பேப்பர் பேனா இருக்கு. கடற்கரை எடுங்க, அடிங்க, கொலவெறியோட பேப்பர் பேனா எடுத்து அடிங்க, வெற்றி பெற முடியும், வெற்றி பெற முடியும். உயிரிழப்பு மீண்டும் கிடைக்காது. விஷயத்தை வந்தாங்க கவர்னர் ஆர்டிஐ போடுறோம். என்ன பண்றோம்? டவுன் இன்ஸ்பெக்டர் ஒரு மனு கவர்னருக்கு, கவர்னர் மாளிகை ஒரு ஓலை. மிஸ்டர் கவர்னர், போன மாசம் 1ஆம் தேதி நான் ஒரு பென்ஷன் கொடுத்தேன். என் பென்ஷன் மேல உங்க ஆபீஸ்ல என்ன புடிங்க அத்தனை நம்ம சொல்லு அப்படின்னு ஒரு ஆர்டிஐ. நான் சொன்ன மாதிரி எழுதுனா என்ன ஆகும்? என்னங்க, இப்ப நான் சொன்ன மாதிரி எழுதுனா என்ன ஆகும்? அவ்வளவுதான், புண்ணாயிடும். அதாவது கண்ணியமா மரியாதையா, கண்ணியமா மரியாதை. வழக்கு சதீஷ்குமார் ஒரு மாடல் பின்னாடி விசிட்டிங் கார்டு கொடுத்தாங்களா? எல்லாத்துக்கும் விசிட்டிங் கார்டு கொடுத்தாங்களா? வந்துச்சுங்களா? சரி, நீ லேட்டா வந்து நீ வரல, வரும். அப்படியே கார்டு அப்படியே பின்னாடி திருப்பாரு. நான் கொடுத்துட்டே கார்டை பின்னாடி திருப்பி விடுவாங்க சொன்னேன். மற்றவங்களுக்கு கார்டு இருக்குல்ல, திருப்பி பார்த்தீங்கன்னா என்ன இருக்குங்க? மாதிரி ஆர்டிஐ மனு இருக்கா? அதான் ஒரு ஆர்டிஐ மாடல் மனு. சதீஷ்குமார் சார் கொஞ்சம் விரிவாக கொஞ்சம் சொல்லுவார், எளிமையா சொல்லுவார். கவர்னர் கூட ஆர்டிஐ போட்டோம். என்ன போட்டோம்? தகவல் சுத்தம் மனு போடுறோம். போன மாசம் 1ஆம் தேதி உங்களுக்கு ஒரு மனு கொடுத்தோம். அந்த மனுவை இத்துடன் இணைத்துள்ளேன், அந்த மனுவை இத்துடன் இணைத்துள்ளேன். அந்த ஆர்டிஐ மனு கூடவே 10 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டிட்டு அந்த மனுவை ஒரு ஜெராக்ஸ் வச்சிருக்கேன். கவர்னர் கேட்கறோம், போன மாசம் 1ஆம் தேதி ஒரு மனு கொடுத்திருந்தேன், அந்த மனுவை கூட இணைச்சிருக்கிறேன். இந்த மனு வாங்கிய பிறகு கவர்னர் மாளிகையில் தங்கள் அலுவலகத்தில் என்னுடைய மனு மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை தொடர்பான முழு கோப்புநகல் தகவலாக தேவை.
ரொம்ப எளிமையா காதுல வாங்கிட்டே இருக்கு. ரொம்ப எளிமையா நாலே வரியில உங்க ஆபீஸ்ல என் மனு கொடுத்துருக்கிறேன், 1ஆம் தேதி கொடுத்தேன், பதிவு ஸ்பீடு போஸ்ட் நேரில் தான் சொல்லாதீங்க, அந்த மனு இது கூட இணைச்சிருக்கிறேன், இந்த மனு வாங்கின பிறகு உங்களுடைய அலுவலகத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை தொடர்பான முழு கோப்புகள் தேவை. அதுக்கு மேல நீங்க ரொம்ப நுணுக்கமா வம்புழுக்குதா கேட்கணும்னா, இந்த மனுவை பெற்ற அதிகாரி பெயர் என்ன, தன்பதிவு பதிவு செஞ்சீங்களா, தபால் பதிவு பதிவு பண்ணீங்களா, தபால் பதிவு பதிவு செய்த பிறகு அடுத்த என்ன பதிவு, தன்பதிவுல பதிவு பண்ணீங்களா, அதுக்கடுத்து பகிர்மான பதிவுல பதிவு பண்ணீங்களா, அதோட ஜெராக்ஸ் கொடுங்க, தன்பதிவு செல்ஃப் ஒரு பதிவு கொடுங்க, பிஆர் பதிவுல ஒரு பதிவு ஒரு ஜெராக்ஸ் கொடுங்க, இந்த மனுவை வாங்கின எழுத்தர் யாரு, கையெழுத்து போட்டு வாங்கினது யாரு, அவர் பேர் என்ன, பதவி என்ன, அதெல்லாம் சொல்லு. தன் பதிவுல தபால் பதிவு பண்ண அதிகாரி பேர் என்ன, அவர் பதவி என்ன, இதெல்லாம் வம்புக்கு தானே கேட்கலாம். என்ன இதுங்க என்னது வீணா வம்புக்கு தானே கேட்கலாம். நமக்கு என்ன தேவை, நம்ம மனு மேல நடவடிக்கை எடுக்கணும். அதனால நம்ம என்ன பண்ணணும், எளிமையா என் மனு மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை தொடர்பான முழு கோப்பு நகல், முழு கோப்பு நகல் தகவலாக தேவை. என்ன வேணும், வடையாக வேண்டாம், போண்டாவாக வேண்டாம், தகவலாக தேவை அப்படின்னு ஒரு RTI மனுவை எழுதி அனுப்பிடுங்க. ஒரு RTI மனு கோசம் 30 நாள்ல பதில் தரணும். 30 நாள்ல பதில் தரணும். உங்க கோரிக்கை மனு படிக்கிறதுனா வேற ஒரு அதிகாரி, RTI மனு படிக்கிறது ஒரு அரசு கவர்மெண்ட் மாளிகையில அரசு துணை செயலாளர் ஒரு பெரிய அதிகாரி தான் பொதுத்தகவல் அதிகாரி. உங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துல PA to collector, மாவட்ட ஆட்சித்தலைவர் நேர்பொதுவியாளர் பொதுத்தகவல் அதிகாரியா இருக்கார். எஸ்பி ஆபீஸ்ல அடிஷனல் எஸ்பி பொதுத்தகவல் அதிகாரி இருக்கார். பொதுத்தகவல் தகவல் அதிகாரியா இருப்பார். உங்களுக்கு தகவல் தரவங்க ஒரு பொறுப்பான பெரிய அதிகாரியா இருப்பாங்க. தகவல் தரலன்னா அவங்க 25,000 ரூபாய் ஃபைன் போட்டுருவாங்க. ஒழுங்கா தகவல் தருவாங்க, 30 நாள்ல பதில் வரும். ஒரு அரசாங்க அலுவலகத்துல ஒரு RTI மனு வந்தோடனே அந்த அலுவலகம் என்ன செய்யணும்னா, இந்த தகவல் அதிகாரி இந்த மனு வாங்கி படிச்சு பார்ப்பாரு. கவர்னர் மாளிகையில ஒரு அரசு துணை செயலாளர் இந்த மனுவை படிச்சு பார்ப்பாரு, RTI petition படிச்சு பார்ப்பாரு. பார்த்தோன்னா என்ன கேட்டிருக்காங்க, சந்தான கிருஷ்ணன் தண்ணி பைப்பு ரிப்பேர் பண்றது தொடர்பா, என்ன ரிப்பேர் பண்ணுறது, தண்ணி பைப்பு ரிப்பேர் பண்றது தொடர்பா கவர்னர் மனு கொடுத்துருக்காரு. படிச்சோன்னா ஒரு கடுப்பா வரும். ஏய், தண்ணி பைப்பு ரிப்பேர் பண்றதா கவர்னர் வேலையா? என்ன வேலை? உன் ஊர்ல திருவாரூர்ல ஒரு பட்டிக்காட்டுல கிராமத்துல தண்ணி பைப்பு ரிப்பேர் பண்றதா கவர்னர் வேலையா? கவர்னர் எவ்வளவு முக்கியமான வேலை இருக்கு. ஊட்டியில போய் ரெஸ்ட் எடுக்கணும், டீ பார்ட்டி நடத்தணும், வம்புழுக்கணும், இவ்வளவு வேலை செய்து விட்டுட்டு முதலமைச்சர் வம்புழுக்கணும், இந்த வேலை செய்து விட்டுட்டு உங்க ஊர்ல தண்ணி பைப்பு ரிப்பேர் பண்றதா என் கவர்னர் வேலையா? RTI போட்டு கேட்கறியா? வந்துச்சே அந்த சட்டம், இந்த சட்டத்தை மட்டும் முதல்ல தூக்கியா அப்படின்னு திட்டிகிட்டே இந்த பேப்பர் படிப்பார். படிச்சுட்டு இந்த பென்ஷன் பாக்குறவன் யாரு, அவனை கூப்பிடு. யாரு இந்த பென்ஷன்லாம் பாக்குற கலெக்டர் யாரு, அவனை கூப்பிடு. கூப்பிட்டு போன மாசம் 1ஆம் தேதி சந்தான கிருஷ்ணன் ஏதோ தண்ணி பைப்பு பிரச்சனை ஒரு பென்ஷன் கொடுத்தானா, அந்த பென்ஷன் எடுத்துட்டு வாயா, அது என்ன பண்ண, அந்த ஃபைல் எடுத்துட்டு வாயா, 30 நாள் பதில் எனக்கு 20,000 ஃபைன் போட்டுவாயா, எனக்கு வேலைக்கு ஆப்பு வந்துறியா, உனக்கு என்ன?
குடி விட்ட ஆடு மாதிரி இருப்ப பிரியாணி ஆகாம என்னை பிரியாணி பண்ணுவாங்க. பதில் சொல்லியா 30 நாள் தான் டைம் இருக்கு, அதுல சனி ஞாயிறு கழிக்க முடியாதியா? சனி ஞாயிறுனா கழிக்க முடியாது. சுதந்திர தினம், குடியரசு தினம், ரம்ஜான், பொங்கல், கிறிஸ்துமஸ் எதையுமே கழிக்க முடியாதியா? 30 நாள் காலம் சீட்டு கிழிச்சா என் சீட்டை கிழிச்சிருவாங்கயா, பதில் தெரியும் அந்த பையில தூக்கிட்டாயா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அடுத்த பக்கம் திருப்பி பார்ப்பாரு, அடுத்த பேப்பர் திருப்பி பார்ப்பாரு. வேகமா சொல்லிட்டு அடுத்த பேப்பர் நீங்க என்ன வச்சிருக்கீங்க? ஆர்டிஐ கூட நீங்க அனுப்பின மனு வச்சிருக்கீங்க. எப்பா செக்ஷன் அசிஸ்டன்ட் வாப்பா வாப்பா, பெருசப்பட சந்தான கிருஷ்ணன் ரொம்ப நல்லவன்யா, ரொம்ப நல்லவன் சந்தான கிருஷ்ணன் ரொம்ப நல்லவன், பெருசனே கூட வச்சிருக்கான். நீ போய் போன மாசம் 1ஆம் தேதி பேப்பர் தேடாத, ஏன்னா கவர்னர் மாளிகையில ஒரு நாளைக்கு எவ்வளவு பெருசுன்னு வருங்க? கவர்னர் ஒரு நாளைக்கு எவ்வளவு மனு வரும்? ஆயிரக்கணக்கில் வரும். அந்த ஆயிரக்கணக்கான மனுவில் நீங்க போட்ட மனு எதுவும் தேடாத ரொம்ப கஷ்டம் தானே, அந்த கிளர்க்கு பாவம் தானே. நாம மனு வச்ச உடனே கூட வச்ச உடனே அதிகாரி பார்ப்பாரு. அந்த அரசு உதவி செயலர் பொறுத்தல் பார்த்த உடனே அவர் நெஞ்சில வாழை பார்த்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா, எப்பா தேடாத பாப்பா, பிரச்சனை இங்க இருக்கு, பழைய தேர்தல் தேடாத, நம்ம ஆஃபீஸ்ல குப்பையில தேடினா கண்டுபிடிக்க கஷ்டம், தேடாத பாப்பா வா அப்படின்னு கூப்பிட்டு இந்த பிரச்சனைக்கு போன மாசம் 1ஆம் தேதி கிடைச்ச பிரச்சனை 2ஆம் தேதியே நீ ஒரு பதில் வச்ச மாதிரி ஒரு லெட்டர் ஒன்று ரெடி பண்ணுவோம். அவங்க ரெடிமேடா ஒன்று வச்சிருப்பாங்க. கவர்னர் மாளிகையில முதலமைச்சர் அலுவலகத்துல நீங்க அனுப்புற மனுவுக்கு உங்க ஊர் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அந்த மனுவை அனுப்பிட்டு யாருக்கு ஆமா ஒரு உத்தரவு ஒன்று வச்சிருப்பாங்க. சந்தான கிருஷ்ணன் மனு கொடுத்துருக்காரு, தனி பிரச்சனை தொடர்பா அந்த மனு கூட வச்சிருக்கிறோம், அந்த மனு மீது நடவடிக்கை எடுத்து என்ன பதில் வந்து சந்தான கிருஷ்ணன் சொல்லிட்டு கவர்னர் மாளிகைக்கும் பதில் சொல்லு அப்படின்னு ஒரு ரெடிமேட் உத்தரவு பதில் வச்சிருப்பாங்க. உங்களுடைய அசல் பிரச்சனை கலெக்டர் ஆஃபீஸ் அனுப்புவாங்க, அந்த உத்தரவோட அனுப்புவாங்க. உங்களுக்கு ஒரு தகவல் வரும், அனுப்ப மாட்டாங்க. சட்டப்படி அனுப்பணும், அனுப்பவே மாட்டாங்க. அனுப்பணும், அனுப்பவே மாட்டாங்க. தவறி போய் யாராச்சும் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வந்துருக்கலாம். யாராச்சும் கவர்னர் மாளிகை முதலமைச்சர் தனிப்பிரிவு வந்து அவங்களுடைய மனு ஃபார்வர்ட் செய்யப்படுது. எப்பயாச்சும் வரும், எப்பயாச்சும் ஒன்று ரெண்டு வரும். எனக்கு அடிக்கடி வருது. லெட்டர் பேட்ல போற எல்லா மனுவுக்கும் பதில் வரும். லெட்டர் பேட்ல போற எல்லா மனுவுக்கும் பதில் வந்து வந்துட்டு இருக்கு. எனக்கு நிறைய வந்துட்டு இருக்கு. எந்த மனு எதுன்னு தெரியாம நான் தனியா வாங்கி வச்சுக்கிட்டேன். ஏன் போகல பிரிச்சு வைக்கிற ஒரு ஐயா தான். மாசத்துல ஒரு நாளைக்கு அலுவலகத்துக்கு வருவாரு. குப்பையை பிரிக்கிறதுல 33 வருஷமா நகராட்சியில குப்பை ஓட்டினாரு. 33 வருஷமா நகராட்சியில குப்பை ஓட்டினாரு. அவர் மட்டும் குப்பை ஓட்டல, அவங்க அப்பாவும் குப்பை ஓட்டினாரு, தாய்மாவும் குப்பை ஓட்டினாரு. 3 தலைமுறையா நகராட்சியில குப்பை ஓட்டிருக்காங்க. இப்ப ஏன்கிட்ட தான்
எந்த ஊர் எந்த ஊர் நகராட்சி சார்?
திருவாரூர்ல ஆரம்பிச்சு, திருவாரூர் நகராட்சியில ஆரம்பிச்சு கடைசியில உடுமலையில பொதுத்தொழில் அதிகாரியா வெளியே வந்தாரு. இப்ப தகவலை வாங்குவது எப்படி அப்படின்னு நமக்கு வகுப்படுத்தி இருக்காரு. அடுத்து சொல்லுவார், கதையெல்லாம் சொல்லுவார். வந்த வயசுக்கு இப்ப கவர்னர் மாளிகையில செக்ஷன் அசிஸ்டன்ட் ஒரு மனுவை பார்க்கணும், சந்தோஷமா உத்தரவு போட்டு உங்களுக்கு தபால் அனுப்பிடுவாங்க. தபால் என்ன வரும்னா, நீங்க கொடுத்த மனுவை நாங்க 2ஆம் தேதியே, நீங்க 1ஆம் தேதி பென்ஷன் கொடுத்தீங்களா, 2ஆம் தேதியே கலெக்டர் அனுப்பிட்டோம். இனிமேல் எதுவா இருந்தாலும் கலெக்டரே பாத்துங்க. பஞ்சாயத்துல தண்ணி பிரச்சனை தான் பாக்குறது கலெக்டரோட வேலை, கவர்னர் வேலை கிடையாது. அங்கே உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இனிமேல் அவன் குடுமி பிடிச்சாட்டு எங்களை ஆள விடு அப்படின்னு உங்களுக்கு ஒரு லெட்டரை அனுப்பிடுவாங்க. நீங்க 50 பேருக்கு அனுப்புனீங்களா, 50 பேர்ல 45 பேர் இதே மாதிரி பதில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த ஃபைல் எல்லாமே முதலமைச்சர் கொடுத்தது, கவர்னர் கொடுத்தது, உள்துறை அமைச்சர் கொடுத்தது, தலைமைச் செயலாளர் கொடுத்தது, உள்ளாட்சித்துறை அமைச்சர் கொடுத்தது, அமைச்சருடைய உதவியாளர் கொடுத்தது, துணை செயலாளர், இணை செயலாளர், சார்பு செயலாளர், ஊரக வளர்ச்சித்துறை இயக்குனர், ஆணையாளர் எல்லாத்துக்கும் கொடுத்த மனு எங்க வந்துடும்? உங்க ஊரு கலெக்டர் வந்துடும். கலெக்டர் பைப் ரிப்பேர் பண்ணுவாரு. கலெக்டர் எங்க அனுப்புவாங்க? வீடியோ அனுப்புவாங்க. வீடியோ ரிப்பேர் பண்றாரு, வீடியோ அனுப்புவாரு. ஊராட்சி செயலாளர் ஒரு சாதாரண தண்ணி பேப்பர் வந்துருச்சா? இப்ப அந்த 50 பேப்பருக்கும் ஃபைலுக்கும் பதில் எழுதிட்டே இருக்கும். 50 பேப்பருக்கும் பதில் எழுதிட்டே இருக்கணும். பதில் எழுதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒவ்வொரு ஃபைலுக்கும் பதில் எழுதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒவ்வொரு பேப்பருக்கும் ஒரு பேப்பருக்கு பதில் அரை மணி நேரம். 50 பேப்பருக்கு என்ன சொல்லுங்க, நான் கணக்குல இருக்கீங்க. என்ன அது வரும், உடனே வரும். இன்னைக்கு ஒண்ணு வரும், நாளைக்கு ஒண்ணு வரும், அமாவாசைக்கு ஒண்ணு வரும், பௌர்ணமிக்கு ஒண்ணு வரும், 8ஆம் தேதி வரும், 10ஆம் தேதி வரும். 50 ஒட்டுக்கா வராது இல்ல. 6 மாசம் கழிச்சு ஒண்ணு வரும், 2 வருஷம் கழிச்சு ஒண்ணு வரும்.
சிலது வராம இருக்கும்.
கட்டாயம் வரும், கட்டாயம் வரும். நீங்க ஆர்டி கூட வந்து தீரும். நான் ஆர்டிக்கு தான் பதில் சொல்லியிருக்கேன். ஆர்டி கூட வந்து சேரும்ல, உங்க பென்ஷன் வராது. ஆர்டி வருதுல, ஆர்டி வரல கூட வந்துருது இல்ல, உங்க பென்ஷன் வந்து சேர்ந்தது இல்ல. ஆர்டிக்கு பதில் தரணும், நீங்க போட்ட மனுவுக்கு பதில் தரணும் இல்ல. இப்ப சொல்ல வருமா வராதா?
வர வர வர
வந்துருச்சா? எவ்வளவு நேரம் ஆகும்? டைம் எவ்வளவு நேரம்?
அரை மணி நேரம்.
அரை மணி நேரம். 50 பென்ஷனுக்கு 25 மணி நேரம் ஒரு பென்ஷனுக்கு, 10 மணி நேரம் 20 மணி நேரம் ஒரு பென்ஷனுக்கு பதில் எழுதுறதை விட தண்ணி பைப் ரிப்பேர் பண்றது எவ்வளவு ஈஸியா கஷ்டமா? செஞ்சிருவாங்களா இல்லையா? செஞ்சிருவாங்களா? செஞ்சா வருமானம் வருமா இல்லையா? நடந்துருமா இல்லையா? நடந்துருமா இல்லையா? இந்த மாதிரி ஒரு 4 முறை ஒரு 5 முறை நீங்க பென்ஷன் போட்டு பாருங்க. பென்ஷன் போட்டு அடுத்து ஒரு போன் பண்ணி சம்பந்தப்பட்ட அதிகாரிட்ட, எப்பா ஊராட்சி செயலாளர் வணக்கம்பா, அந்த பஞ்சாயத்துல தண்ணி உடைஞ்சி அப்படின்னு சொல்ல காட்டியா தலைவர உடனே பார்த்தோம் தலைவர, கேட்ட தலைவர் பென்ஷன் மட்டும் போட்டாதீங்க தலைவர, பென்ஷன் மட்டும் போட்டாதீங்க தலைவர அப்படின்னு சொல்லுவாரு.
பார்த்தாரு. போடாதீங்க.
ஆனா முதல் பென்ஷன் போட்ட உடனே நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு பதில் வரும்னு சொன்னல, அல்லது பதில் வராம பண்ணிடுவோம்னு சொன்னல. முதல் முறையை நீங்க பென்ஷன் போட்ட உடனே பதில் தான் வராது, போன் வரும், அல்லது எவனா வீட்டு வாசல் வந்து நிற்பான். எவனாச்சே வீட்டு வாசல் வந்து ஏதோ நிற்பான். உங்க பென்ஷன்லாம் தூக்கி வந்து நிக்க மாட்டான். என்ன? ஆமா ஆமா, நிறைய பேருக்கு அனுபவம் இருக்குமா தெரியுது அப்படிங்களா? எனக்கெல்லாம் நிறைய அனுபவம் இருக்கு. எனக்கு நிறைய அனுபவம் இருக்கு.
அந்த கதை மதியம் சாப்பிட்டு சாப்பிட்டு தெம்பா போச்சு. இப்ப வேண்டாம். இப்ப சொல்லி உங்க மனுக்கு பதில் வருமா வேண்டாம்? ஒரு 4 முறை மனு போட்ட பிறகு 5வது முறை நீங்கள் மனு போடுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும். மனு போட்டா வீட்டு வாசல் வந்து நிப்பான்னு சொல்றாங்க சார், எப்படி சார் சமாளிக்கிறது அப்படிங்கிற தயக்கம் தானே. போட்டு பாருங்க, ஒரு மனு போட்டு பாருங்க. இனிமேல் எவனா ஒரு வீட்டு வாசல் வரணும்னு நினைச்சானா வர மாட்டான். வர நீங்க தான் மனு போட்ட எதுல போட்டீங்க? எதுல போட்டீங்க? பேப்பர் லெட்டர் பேட்ல போட்டீங்க. எதுல போட்டீங்க? எந்த லெட்டர் பேடு? 10 ரூபாய்க்கும். தகவல் உரிமை சட்ட ஆர்வலர் அமைப்பு 10 ரூபாய்க்கும். இது அதிகாரிகளுக்கு தெரியும். ஏழரை பெருசம் போட்டுருக்கு, சனி பகவான் பெருசம் போட்டுருக்கு, ஊர்ல இருக்கிற எல்லா ஏழையும் சேர்ந்து இருக்கு. இவனுக்கு ஞாயிற்றுக்கிழமை பயிற்சி வகுப்பு தமிழ்நாட்டில் நடத்திட்டே தான் ஏதோ ஒரு மூலையில எல்லா சேரையும் எல்லா சனியும் எல்லா ஜென்ம சனியும் ஒட்டுதான் சேர்ந்து இருக்கு. இதுகிட்ட மோதுனா ஒரு பெர்சன் போடுவாங்க, பின்னாடி 50% போடுவாங்க, உதச்சா 300 போடுவாங்க, 500 போடுவாங்க, 1000 போடுவாங்க. 3500% ஏற்கனவே போட்டு உங்களுக்கு அனுபவம் இருக்கு. 3500% ஒரே நாள்ல ஒரே வாரத்துல போட்டு உங்களுக்கு அனுபவம் இருக்கு. இவனை தொட்டா திருப்பிலாம் அடிக்க மாட்டாங்க, போராட்டம்லாம் பண்ண மாட்டாங்க, பேப்பர் பேனா எடுப்பாங்க, பெருசா போட்டு குழப்ப எடுத்துருவானுங்க. போதுமா? அது மேல உங்களை அடிச்சிருவானா? அப்படிதான் அடிச்சு பார்க்கட்டும், அப்படிதான் மிரட்டி பார்க்கட்டும். நீங்க ஒதுக்கிங்க, நீங்க ஒதுக்கிங்க, நாங்க பார்த்துக்கோம், நாங்க பார்த்துக்கோம், நாங்க பார்த்துக்கோம். உங்களுக்கு இந்த பயிற்சி வகுப்பு மூலம் ஒரு உறுதி தரோம். பொது விஷயத்துக்கு போராடக்கூடிய சமூக தகவல் ஆர்வலர்களுக்கு உங்களுக்கு ஒரு வாக்குறுதி தரோம். உங்களை யாராவது தொட்டாங்கன்னா மிரட்டினாங்கன்னா உங்களுக்கு பயமா இருந்தா எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுங்க. போன் பண்ணா நான் எடுக்க மாட்டேன், போன் பண்ணா எடுக்கவே மாட்டேன். வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுங்க, நான் கூப்பிடுவேன். நீங்க ஒதுக்கிங்க, உங்க ஊரை நாங்க பார்த்துக்கோம், உங்க ஊரை நாங்க பார்த்துக்கோம். திருநெல்வேலியில உள்ள திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு நகராட்சி, சின்ன நகராட்சி, பேரூராட்சி நகராட்சி ஆயிருக்கு. அங்க பாஸ்கர் ஒரு சமூக ஆர்வலர் வழக்கறிஞர் மனு கொடுக்க போனார். மனு கொடுக்க போனார். யார்கிட்ட? நகராட்சி கமிஷனர். ஒரு அரசாங்க ஊழியர்கிட்ட மனு கொடுக்க போனார். இதெல்லாம் தப்பு இருக்குல்ல, தப்பு இருக்குல்ல? அந்த ஏரியா கவுன்சிலரு ரெட்டை கொலை கேஸ்ல அக்யூஸ்ட். ஒரு கொலை இல்ல, ரெட்டை கொலை. ரெட்டை கொலை பண்றது கூடவே சைடு இலவச இணைப்பா ஒரு 4-5 கொலை முயற்சி மற்ற கேஸ்ல வாங்கின நல்ல மனுஷன். அவங்க வார்டில் போய் ரோடை நல்லா போட சொல்லி மனு கொடுத்தா ரோடை தரமா போடணும், நல்லா போடணும் மனு கொடுத்தா விட்டுவானா? ரோடு நல்லா போட்டா கவுன்சிலர் நஷ்டம் இருக்குல்ல, ரோடு தரமா போட்டா கவுன்சிலர் நஷ்டம் இருக்குல்ல, விட்டுவானா? கமிஷனர் போய் மனு கொடுத்துட்டு வெளியே வராரு, வாசல்லே பிடிச்சி 4 தப்பு தப்புறாங்க, 4 தப்பு தள்ளு முடியல. அவர் என்ன மாட்டுக்கு முன்னாடி சமூகரோட வழக்கறிஞர் தள்ளி விட்டவரை அசிங்கப்படுத்துற நினைச்சுட்டாங்க. அவர் எனக்கு போன் பண்ணார், நம்முடைய வழக்கறிஞர் சர்வீஸ் போன் பண்ணார். நாங்க சொன்னோம், போலீஸ்ல புகார் கொடுங்க, எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. போலீஸ்ல புகார் கொடுங்க, என்ன என்ன சத்தமா சொல்லாங்க. ஆமா, கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கே உதித்தால் நம்ம போலீஸ் காசு எஃப்ஐஆர் போடாது. போலீஸ்ல புகார் பண்ணி எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. விடுங்க, நாம போன வச்சிருவோம், அந்த அலுவலகத்தை தெருவு கொண்டு வந்துருவோம், நீங்க போய் நிம்மதியா மற்ற வேலைகளை பாருங்க. ஒரு 30 நாள் கம்மு விட்டுட்டோம். ஒரு 30 நாள் கம்மு விட்டுட்டோம். 31வது நாள் உங்களையெல்லாம் கூப்பிட்டோம். திருநெல்வேலியூர்ல சமூக பாஸ்கர், மாற்றுத்திறனாளி பாஸ்கர் மனு கொடுக்க போனவர் அடிச்சுட்டாங்க, அவருக்காக மனு போடலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டோம். நாங்க என்ன நினைச்சோம்னா, ஒரு 300 மனு போடலாம், ஒரு 500 பெர்சன் போடலாம் அப்படின்னு ஒரு 300 மனு கையில் வச்சுக்கிட்டு கூப்பிட்டோம். நீங்க வேகமா வந்தீங்க. எவ்வளவு பேர் தெரியுமா வந்தாங்க? 3800 பேர். 3800 பேர் மனு கொடுத்தாங்க. இங்க யார திருநெல்வேலூர் மனு போட்டவங்க யாரு இருக்கீங்க? 1 எழுந்துருந்தோம், 2 3 4 கைத்தறி பலத்தை கைத்தறிங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. 3800 மனு ஒரே வாரத்துல. இது நடந்து 3 வருஷம் ஆகுது. இன்னைக்கு திருநின்றவூர் நகராட்சிக்கு வேலைக்கு போறது அதிகாரிகள் பயப்படுறான். அங்க ஆர்டி சுனாமி வந்து அந்த ஆபீஸே தலையில கம்பி வச்சிருக்கேன். அங்க போனா நாங்க மாட்டிக்குவோம். இவன் பென்ஷன் போட்டு விட்டுருவான்னு பார்த்தா அப்பீல் பண்ணிட்டோம், அப்பீல் போட்டு விட்டுருவான்னு பார்த்தா செகண்ட் பண்ணிட்டோம். ஆணையத்துல கூப்பிட்டு எல்லா பேப்பரையும் போடுறாங்களாம். ஆபீஸ்ல பேப்பர் இல்ல, இருக்கிற எல்லா பேப்பரும் இவங்க கேட்டு வச்சிருக்காங்க, எல்லா பையனையும் கேட்டு வச்சிருக்காங்க. இந்த ஆபீஸ்ல குப்பைய எல்லாமே கேட்டு வச்சிருக்காங்க. இந்த ஆபீஸ்ல இருக்கிற ஒட்டடை குச்சி பெருக்கான், டேபிள், சேரு எதையுமே விடாம சமூக கேட்டு வச்சிருக்காங்க. ஒரு ஆளை ஒரு தள்ள தள்ளிட போய், ஒரு ஆளை ஒரு அடிக்க போய், ஒரு மனு கொடுத்த சமூக அடிக்க போய் இந்த அலுவலகம் 3 வருஷமா நாறிட்டே கிடக்குது. உங்களை யாராச்சும் அடிச்சாங்கன்னா மிரட்டினாங்கன்னா பாத்துக்குவோம். உங்களை யாரும் மிரட்டினாங்கன்னா நாங்க பாத்துக்குவோம், நீங்க போய் ஓய்விடுங்க. வேற பயம் இருக்கா?
இல்ல.
என்ன பூந்து விளையாடலாம். அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? என்ன நிறைய கத்துக்கணும், நிறைய கத்துக்கணும். இப்ப நம்ம ஊர்ல ஒரு குளம் காணாம போயிடுச்சு, கண்மாய் காணாம போயிடுச்சு. என்ன காணாம போயிடுச்சு? குளம் கண்மாய் ஏரி குளம் குட்டை நீர்வழி பாதை காணாம போயிடுச்சு. இது ஆக்கிரமிச்சவர் யாரா இருப்பாங்க? குளத்தை ஆக்கிரமிச்சு 4 மாடி 5 மாடி கட்டினா யாரா இருப்பான்? பெரிய ஆளா இருப்பான். பொருளாதார பலம் அரசியல் பலம் உள்ளவனா இருப்பான். அவனை எதிர்த்து ஒரு சாதாரண சமூக மனு போட்டா என்ன ஆகுது? இவங்க நம்ம ஊர்ல ஆத்துல மணல் திருடுறாங்களா? ஆத்துல மணல் திருடுறாங்களா? நைட்டு 10 மணி மேல சாராயம் விற்கிறாங்களா? டாஸ்மாக் சாராய கடையில நைட்டு 10 மணிக்கு மேல சாராயம் விற்கிறாங்களா? இந்த சாராயம் விற்கிறது சட்டப்படி சரியா தப்பா? பிரச்சனை போட என்ன ஆகுது?
பெர்சன் போட என்ன? அவன் அரசியல்வாதி, திருட்டு பையன், போலீஸை கையில வச்சுக்கிட்டு, அதிகாரி கையில வச்சுக்கிட்டு, அரசியல்வாதிகளை கையில வச்சுக்கிட்டு நைட்ல திருத்தனமா சாராயம் விற்கிறான். அவன் மேல பெர்சன் போட்டா நிச்சயமா பிரச்சனை வரும். மனத்திறன் யாரா இருக்கும்? பெரிய அரசியல்வாதியா இருக்கும். என்ன சூப்பரா சொன்னீங்க, கைத்தட்டு ஐயாவுக்கு. சரி, நம்ம ஊர்ல இந்த மாதிரி பிரச்சனைலாம் மணல் திருட்டை தடுத்தாதான் விவசாயம் செழிக்கும், கனிமூல கொள்ளையை தடுத்தாதான் விவசாயம் செழிக்கும். பெட்ரோல் போட்டா லாரி விட்டு ஏற்றிடுவோம். இதை யார் கேட்கறது? 10 ரூபாய்க்கு சொல்லுது, நீங்க கேட்காதீங்க, நீங்க மனு போடக்கூடாது, பெட்ரோல் போடக்கூடாது, போட்டவே கூடாது, போடாதீங்கன்னு சொல்றோம். அப்புறம் யார் செய்யறது? யார் செய்யறது?
இயக்கம்.
என்ன இயக்கமா செய்யாது, செய்யவே செய்யாது.
இயக்கம்.
எங்களுக்கு நிறைய நிறைய வேலை இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை இங்க சட்ட பயிற்சி வகுப்பு பேசணும், மற்ற நாட்களில் ஒரு சட்ட விழிப்புணர்வை மற்ற வழியில உருவாக்கணும். காலையில் இருந்தோடனே நாளை காலையில வழக்கறிஞர் சதீஷ்குமார் கோர்ட்டுக்கு போயிடுவாரு, நான் நீதிமன்றத்துக்கு போயிடுவோம், குழப்ப பார்க்க போயிடுவோம். இங்க இருக்கிற 10 ரூபாய்க்கு நிர்வாகிகள் எல்லாருமே குழப்ப பார்க்க போயிருவோம். நேரம் கிடைக்கும் பொது வேலை செய்வோம், நேரம் கிடைக்கல பொது வேலை செய்வோம், நேரம் கிடைக்கல மட்டும்தான் செய்வோம், வேலை எதுவும் செய்ய மாட்டோம். 10 ரூபாய்க்கு பொறுப்பாளர்கள் குழப்பம் எடுத்துட்டு பொது வேலையை செய்ய மாட்டோம், குழப்பம் எடுத்துட்டு பொது வேலையை செய்ய மாட்டோம், 10 ரூபாய்க்கு செய்யாது. அப்புறம் யார் செய்யறது? நம்ம ஊர்ல இயற்கை வளத்தை காப்பாற்றணும், கனிமூல கொள்ளையை தடுக்கணும், நம்ம ஊர்ல கொலை ஆகிறப்ப மீட்கணும், பொது சொத்தை மீட்கணும், நம்ம ஊர் நல்லா நாம செய்யணும். ஆனா செஞ்சா பின்விளைவுகள் பெருசா வரும், நாம செய்யக்கூடாது. சரிங்களா? இப்ப அப்படியே நாங்க ஒரு மாற்றமா சொல்றோம், நாம தான் செஞ்சாகணும், நாம தான் செஞ்சாகணும், நம்மளை விட்டு ஆளே கிடையாது. ஆனா நம்ம செய்யக்கூடாது. திருவாரூர் மாவட்டத்துல ஒரு குளம் காணாம போயிடுச்சு. திருவாரூர் மாவட்டத்துல குளத்தை ஒரு பெரிய விஐபி கட்டி 5 அடுக்கு மாடி கட்டியிருக்கான். அந்த பிரச்சனை நீங்க போடக்கூடாது. உங்களுக்கு பதிலா திருப்பூர் மாவட்டத்துல தெஸ்மா வீரபாண்டியன் போடுறாரு. எங்க இருந்து? திருப்பூருக்கு போடுறாரு. நாமக்கல் வழக்கறிஞர் சதீஷ்குமார் போடுறாரு. சென்னையிலிருந்து திருமானந்தன் போடுறாரு. கிருஷ்ணகிரியிலிருந்து தோழர் சங்கரன் போடுறாரு. விருதுநகர்ல தோழர் அண்ணன் கண்ணன் போடுறாரு. ராஜபாளையத்து அக்கா ஆர்டி அக்கா மனு போடுறாங்க. வெளியூர்காரர் மனு போடக்குள்ள உங்களை ஏதாவது பிரச்சனை வந்துருமா? உங்களை யாராவது உதைப்பாங்களா? ஒரே நேரத்துல ஒரு 10 பேர் போடணும், ஒரே நேரத்துல 10 பேர் போடணும். நீங்க தான் வெளியே சொன்னீங்க, ஊருக்கே தெரிஞ்சு போயிடும் எப்படியோ ஒரு வகையில. ஏன்னா ஏற்கனவே நம்ம நோண்டி வச்சிருப்போம், நம்மளால கம்முன்னு இருக்க முடியாது. சொறி பிடிச்ச கையே சரக்கு பிடிச்ச கை கம்முன்னு இருக்காது. நீங்க தான் இந்த பிரச்சனை போட்டீங்க, ஊருக்கே தெரியும். ஆனா நீங்க போடக்கூடாது. ஒரு 10 பேர்த்து 20 பேர்த்து 30 பேர்த்த 100 பேருக்கு வெளியே இருக்கிற மாவட்டத்துல வந்து பென்ஷன் போட வச்சிருந்தோம். இப்ப சொல்லுங்க, நீங்க போற பென்ஷன் நடவடிக்கை வரும். உங்களுக்கு பாதிப்பு வருமா? வரும். எதிராளி உங்க மேல கோபமா இருக்கும். இந்த ஆள் ஒருத்தன் பெருசு போட்டிருந்தாயா, இந்த பள்ளி ராஜா ஒருத்தன் பெருசு போட்டாயா, நீ ஊரே கேட்டு எனக்கு பெருசு போட வச்சாயா, இவனை மட்டும் அடிச்சு கையை உடைக்கணும், லாரி விட்டு ஏற்றிடணும், மணல் லாரி விட்டு, கிரசல் லாரி விட்டு, டிப்பர் லாரி விட்டு தூக்கிடணும் அப்படின்னு நினைப்பான். நினைச்சு யோசிப்பான், உன்னை ஒருத்தன் பெருசு போனா தூக்கிடலாம், இப்ப ஊரே 50 பேர் போட்டுதான், 50 பேர் தூக்கலாமா? கன்னியாகுமரியில போய் நம்ம தங்கச்சி ராதாக்கா தொட்ட முடியுமா? உடுமலையில போய் ஐயா வீரபாண்டியார தூக்கிட முடியுமா? இந்த 50 பேருக்கு தூக்க முடியுமா? அவன் யோசிப்பான், தூக்கினா எவ்வளவு செலவாகும்? உங்களை தூக்கிடலாம். உள்ளூர்ல இருக்கிறீங்க, ஒரு கஞ்சா பீடி வாங்கி கொடுத்தா கொலை பண்றதுக்கு ஆள் இருக்கு, ஒரு கோட்டை வாங்கி கொடுத்தா நம்மளை தட்டி போறதுக்கு கூலிப்படை இருக்கு. என்ன வாங்கி கொடுத்தா ஒரு கஞ்சா பீடி, ஒரு கோட்டை, ஒரு 100 ரூபாய்க்கு கொலை பண்றதுக்கு கூலிப்படை இருக்கு. ஆனா அதே கூலிப்படைய கன்னியாகுமரியில போட்டு வாங்கணும்னா போக மாட்டேன்றோம். நான் என் ஊர்ல தான் பெரிய ரவுடி, பாலத்தை தாண்டி போக மாட்டேன் அப்படின்றோம். புரியுதுங்களா? இப்ப நீங்க செலவு இல்லாம எளிமையா ஜெயித்தளவுல இந்த 50 பேருக்கு யார் செலவு பண்றது? இந்த 50 பேருக்கு யார் செலவு பண்றது தானே? உங்களுக்கு தானே அந்த 50 பேரும் சொந்த காசுல பென்ஷன் போடுவாரு, சொந்த காசுல பென்ஷன் போடுவாங்க. நீங்க விட்டாலும் அவங்க விட மாட்டாங்க, நீங்க விட்டாலும் அவங்க விட மாட்டாங்க. இது நீங்க தான் திருப்பி பண்ண முடியல, நீங்க தான் திருப்பி பண்ண முடியல. அவங்க ஒரு பிரச்சனை நீங்க பென்ஷன் போடுங்க, அவங்க ஒரு பிரச்சனைக்கு நீங்க பென்ஷன் போடுங்க, உங்க ஒரு பிரச்சனை அவங்க பென்ஷன் போடுறாங்க. மண்ட மாட்டோம். உங்க ஊர் 10 பேர் பென்ஷன் போட்டாங்களா, 20 பேர் பென்ஷன் போட்டாங்களா, அந்த 20 பேர்ல ஒரு 10 பேரு பின்வாங்கிடுவோம். 20 பேர் ஒரு பென்ஷன் போட்டாங்களா, அதுல ஒரு 10 பேர் பின்வாங்குவாங்க. 10 பேர் பின்வாங்குற காரணம் என்னன்னா, ஒரு 5 பேர் காசு வாங்கி பின்வாங்கிடுவோம், ஒரு 5 பேரை காசு வாங்கி பின்வாங்கிடுவோம், ஒரு 5 பேர் சோம்பேறித்தனம் பண்ணிட்டு மறந்து விட்டுடுவோம் அவங்க பிரச்சனை. இது உங்களுக்கு நஷ்டம் ஆகுதா? மிச்சம் ஒரு 10 பேர் இருக்காங்க, நீங்க விட்டாலும் அவங்க விட மாட்டாங்க, நீங்க விட்டாலும் அவங்க விட மாட்டாங்க. செய்கூலி இல்லாமல் சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியுமா? அடி வாங்காம, உத வாங்காம, திட்டு வாங்காம நம்ம ஊர்ல பொது பிரச்சனை எடுக்க முடியுமானா முடியாது. நகை வாங்குகின்ற பொழுது செய்கூலி சேதாரம் இல்லாமல் வாங்க முடியாது. ஆனால் 10 ரூபாய்க்கு சொல்லுது, செய்கூலி இல்லாமல் சேதாரம் இல்லாமல் நகை வாங்க முடியும், அடி இல்லாமல் நகை இல்லாம பொது பிரச்சனை ஜெயிக்க முடியும். அப்ப எளிமையான விஷயம், அவ்வளவுதான். இதுக்கு எங்க போகணும்னா ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை. 10 ரூபாய்க்கு வாட்ஸ்அப் குரூப்புக்கு போங்க, எல்லாரும் குரூப்ல இருக்கீங்க. போயிட்டு எங்க ஊர்ல பழம் காணாம போச்சு பென்ஷன் போடணும்னு சொல்லுங்க. உங்க கூட ஒரு 100 பேர் வருவாங்க. ஒரு மாடல் பென்ஷன் கொடுங்க, 30 பேர் போடுவாங்க. 30 பேர் அவங்க சொந்த செலவுல போடுவாங்க. அவங்க விவரத்தை வாங்கி வச்சுங்க, செல் நம்பர் வாங்கி வச்சுக்கீங்க, ஃபாலோ பண்ணுங்க. என்கிட்ட அப்படியே காதை கழிங்க, இந்த 30 பேர் பென்ஷன் போடுங்க எனக்கு அப்படியே சொல்லுங்க. நானும் பாத்துக்கிறேன், நீங்களும் பாத்துக்கங்க. கோரிக்கை வெற்றி பெறும் வரை அவங்க கூட நம்ம உறவாக இருப்போம். நாம அவங்க ஊருக்கு பென்ஷன் போடுவோம், அவங்க நம்ம ஊருக்கு பென்ஷன் போட்டோம். ஈஸியா ஜெயித்தரலாமா? ஜெயித்தரலாமா?
ஜெயிச்சிடலாமா? இப்ப சொல்ல உங்களுக்கு உதவுமா? வேணா மாட்டிடுவானா? மிரட்டி தான் பார்க்கணுமே, மிரட்டி தான் பார்க்கணும். 3000 ரூபாய் போட்டு போ, 3000 ரூபாய் போட்டு போ.